Agni kannanin mittai kuil அத்தியாயம் ஒன்பது. டியூட்டி முடிந்து கோபமாக வந்த மகனை யோசனையாக வரவேற்றார் பரிமளம். அவனிடம் என்ன ஏதென விசாரிப்பதற்குள், மா தலை வலிக்குது, ஒரு காஃபி எடுத்துட்டு வாங்கோ என்றவன் நிற்காமல் அவன் அறைக்கு சென்று விட செய்தித்தாளை புரட்டியபடி அமர்ந்திருந்த பார்த்த சாரதியை சுரண்டினார். ஏன்னா என்னாச்சு இவனுக்கு? முகத்தை கடுகடுன்னு வச்சுட்டு இருக்கான். ஒருவேளை டியூட்டியில ஜாயின் பண்ண வேகத்துல திரும்பவும் சஸ்பெண்ட் செஞ்சுட்டாளோ என்றார் அவன் சென்ற திசை பார்த்து. நீ ஏண்டி எப்ப பாரு அபசகுணமாவே பேசிட்டு இருக்க? பாவம் புள்ளைக்கு மேலிடத்துல இருந்து என்னென்ன ப்ரெஷர் செய்யறாளோ. நீ போய் எதுவும் கேட்டு நச்சரிக்காம அவனுக்கு சூடா காப்பி போட்டு கொடு அவர் சொல்லிவிட, ம் அப்படியே நான் கேட்டு அவன் பதில் சொல்லிட்டாலும் நொடித்து கொண்டு போன மனைவியை கண்டு மௌனமாய் புன்னகைத்தவராக, அப்படியே நேக்கும் கொண்டு வாடி பரிமளா பின்னால் இருந்து சத்தமிட, எதை மறந்தாலும் இதுல மட்டும் குறியா இருங்கோ. காஃபியை மகனுக்கும் கொடுத்து அவருக்கும் கொடுத்து அதை அவர் பருகி முடித்த போது கூட பரிமளத்தின் வாய் ஓயவில்லை. ஏன்னா இந்த பிள்ளையாண்டான அவன் இஷ்டத்துக்கு அப்படியே விடுறது நேக்கு ஒண்ணும் சரியா படல. என்னவோ கொஞ்ச நாளாவே ஆளே சரியில்லை. நம்ம குழலி கல்யாணம் முடிஞ்ச கையோட சீக்கிரமா இவனுக்கும் நம்ம குளம் கோத்திரத்திலே நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வச்சிடணும். நாள் கடத்தப்படாது. நீங்க என்ன சொல்றேன்? யோசனையாக கணவரின் பதிலுக்கு காத்திருந்தார். உன் மனசுல ஏதோ பட்டெடுத்து அதான் அவசரப்படுற. நீ சொல்றது ஒரு வகையில சரிதான் பரிமளா. நம்ம குழலி கல்யாணம் பண்ணிட்டு வேற ஆத்துக்கு போயிட்டா நம்ம ஆமே வெறிச்சோடி போயிடும். வெங்கட்டுக்கு காலகாலத்துல கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவன் பொம்மநாட்டி குழலி மாதிரி நம்ம ஆத்த சுத்தி சுத்தி வந்து கலகலப்பா ஆக்குவா. நம்ம புள்ளையையும் பாத்துப்பா. ஆனா இதுக்கெல்லாம் உன் புள்ளையாண்டா சம்மதிக்கணுமே. பெருமூச்சு விட்டார் பார்த்த சாரதி. உம் இது நன்னா இருக்கே. மத்த விஷயத்துக்கெல்லாம் உங்க புள்ளையாண்டா, இந்த கல்யாண பேச்சு எடுத்தா மட்டும் என் புள்ளையாண்டானா? பெரிதாக அழுத்து கொண்ட மனைவியை புன்னகைத்தபடி கண்டார் அவர். அச்சோ சொல்ல மறந்துட்டேன் பாருங்கோ. நம்ம ஏத்தாத்துல ஒரு பையன் இருக்கான். பார்க்க நன்னா வாட்ட சாட்டமா கரடு முரடா இருந்தாலும் ஆளு ரொம்ப தங்கமான பையன். அதிர்ந்து ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறான்னா அவ்வளோ ஒரு சாந்த குணம். ஆனாலும் பாருங்கோ, அந்த தம்பிக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. சரி, அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற? மனைவியின் எண்ணம் புரிந்து முறைத்தார். அது ஒண்ணும் இல்லைன்னா நீங்க செத்த அந்த தம்பியோட ஜாதகத்தை வாங்கி பார்த்தேன்னா பரிகாரம் என்னவோ அதை செய்ய சொல்லிடலாம். பாவம் நல்ல புள்ள, கல்யாணம் ஆகாம கஷ்டப்பட்டு இருக்கான். அவன் யார் எப்படிப்பட்டவன் என்பதை பற்றி எல்லாம் தெரியாத மாமி ருத்ரங்கனுக்கு புகழாரம் சூட்டி கொண்டிருந்த நேரம் நடு வீதியில் ஒரு வயதான மனிதரின் உடலை ரத்தம் தெறிக்க ரெண்டாக வெட்டி பிளந்திருந்தான் குரூரமாய். அங்கதான் ரோட்ல போறவ வர்றவாளுக்கெல்லாம் பாவம் பரிதாபம் பார்த்து கூப்பிட்டு வச்சு ஜாதகம் பாரு பரிகாரம் சொல்லுன்னு நச்சரிச்சேன்னு பார்த்தா பாஷை தெரியாத ஊருக்கு வந்து இதே வேலையை தொடர்ந்துட்டு இருக்கியே, இது நியாயமா பரிமளா? அந்த மனிதரின் நிலையை எண்ணி அவருக்கே வருத்தமாகி போனது. பின்ன நியாயம் இல்லையாண்ணா? கல்யாணம் ஆகாத வாளுக்கு ஏதோ நம்மளால முடிஞ்ச சின்ன உதவி செய்யணும்னு நினைக்கிறது தப்பா சொல்லுங்கோ. மடிசார் மாமி முந்தானை எடுத்து மூக்கை சிந்தவும் மனைவிக்கு படிந்து போவதை தவிர வேறு வழி ஏது? சரி சரி, அழுது வடிக்காத. நாளை பொழுது அந்த அம்பியை ஜாதகத்தை எடுத்துன்னு வர சொல்லு. நாழியாச்சு, நானும் அப்படியே கோவிலுக்கு புறப்படுறேன். இதற்கு மேலும் பேசி வீண் வாதம் செய்ய நினைக்காதவர் சட்டையை போட்டுக்கொண்டு வெளியேற பரிமள முகத்தில் தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் எரிந்தது. இன்னும் சிறிது நாளில் இதே தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் பரிமளத்தின் முகத்தை பளிச்சிடச் செய்யுமா அல்லது மின்சாரத்தை கக்குமா என்பதில் தானே பெருத்த சந்தேகமே அடங்கி இருக்கிறது. குழலியின் ஸ்கூட்டியை ஊரிலிருந்து எடுத்து வந்து இரண்டு நாள் ஆனது. அது ஓரமாக நின்றிருப்பதை பார்த்து அவள் மனம் குறுகுறுத்தது என்னவோ. புதிய ஊரை சுற்றி பார்க்கிறேன் என வண்டியை எடுத்துக்கொண்டு சந்தோஷ பறவையாக இறக்கை இல்லாமல் பறந்து விட்டாள் அவள். முதலில் அங்குள்ள கடற்கரைக்கு சென்றவள் இத்தனை நாளும் எங்கும் சுற்றி பாராமல் வீட்டில் இருந்த அலுப்பை குறைக்க பொங்கி அலைகளில் கால் நனைத்து விளையாடி புத்துணர்ச்சி பெற்றவள் அங்கு விற்ற சுண்டல், காரசாரமான மிளகாய் பொடி தூவிய மாங்காய் துண்டுகள் வாங்கி கொறித்து சிறுமி போல பஞ்சு மிட்டாயை பிச்சு வாயில் போட்டு கண்மூடி அதனை எச்சிலில் கரைத்து ருசித்தாள். விதவிதமான கண்கவர் பொருட்கள் கொண்ட கடைகளை சுற்றி சுற்றி வந்தவள் ஒரு சில இடங்களில் பச்சை குத்துவதை கண்கள் இடுங்கி பார்த்தாள். வெகு நாட்கள் ஆசை அவளுக்கு பிடித்த பெயரை சிறிதாக பச்சை குத்த வேண்டும் என்று. ஆனால் வீட்டில் தடா. முக்கியமாக வெங்கட் சம்மதிக்கவே மாட்டானே. சிறு துரும்பு கூட பட்டிடாமல் பார்த்து பார்த்து வளர்த்த தங்கைக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலே மருத்துவரை ஊசி போட விடாமல் அத்தனை அலம்பல் செய்து விடுவான். அப்படி இருக்க தொடர்ந்து ஊசியால் குத்தி குத்தி எடுத்து அவள் உடலில் பச்சை குத்த சம்மதிப்பது எல்லாம் நடக்காத காரியம். ஒரு முறை ஆசையாய் அவனிடம் கேட்டு அண்ணன் தங்கைக்குள் பலத்த சண்டையெல்லாம் வந்த கதையும் உள்ளது. ஆசை யாரை விட்டது? கண்கள் நகர மறுத்தது அவ்விடத்தை விட்டு. அண்ணனை பற்றியும் வீட்டை பற்றியும் நினைத்தால் உள்ளுக்குள் உதறல் கொண்டாலும் இதற்கு கிருஷ்ணா என்ன சொல்வார்? வருங்காலத்தை நினைத்தும் கவலையானது அவள் மனம். இப்போ என்ன பண்றது? தோப்பனா ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டார், நம்ம மாத்துல இந்த பச்சை குத்துற பழக்கமெல்லாம் இல்ல, நீயும் குத்தப்படாதுன்னு. அவளை எல்லாம் மீறி குத்துனா அவ்வளோதான். ஆனாலும் எனக்கு ஆசையா இருக்கே. இரு தலையாக குழம்பி அங்கேயே பார்த்தவள் கண்கள் பளிச்சிட்டு போனது.
ஒரு பெண் தனது நடு விரலில் மோதிரம் மாட்டும் இடத்தில் சிறிதாக இனிஷியலை அழகான பாண்ட் மூலம் டாட்டூ போட்டு சென்றதை பார்த்தவள் தனது விரலையும் அதில் இருந்த மோதிரத்தையும் பார்த்தாள். மோதிர விரலில் கிருஷ்ணா அணிவித்த நிச்சயதார்த்த மோதிரம் இருக்க, நடு விரலில் ஒரு வட்டத்தில் இரண்டு இதயங்கள் இணைந்து சிறகு விரித்து பறப்பதை போல உள்ள தங்க மோதிரம் அணிந்திருந்தாள். துணிந்து அதை கலட்டி வைத்துவிட்டு பச்சை குத்தும் இடத்திற்கு சென்றாள். ஐயோ, அவசரப்பட்டு இங்க வந்து உட்கார்ந்துட்டோமே, அடுத்து என்ன பண்றது? எந்திரிச்சு வந்த வழியை பார்த்து அப்படியே ஓடிடலாமா? இடத்தை பார்க்க வேற ஆச்சாரம் இல்லாத மாதிரி தோன்றதே என்ற அச்சத்தில் நகத்தை கடித்தபடி அமர்ந்திருந்தவளை உலுக்கி இருந்தாள் பச்சை குத்தும் பெண். மேடம், உங்களுக்கு என்ன டிசைன்ல டாட்டூ போடணும்? ஹா? திரு திருவென அவள் முழிக்கவும், என்ன டிசைன்ல எந்த இடத்துல என்ன மாதிரி உங்களுக்கு டாட்டூ வேணும்? நிதானமாக கேட்டாள். இங்க இந்த பேர் சின்னதா அவ்வளோ சீக்கிரத்துல யாரு கண்ணுக்கும் தெரியாத மாதிரி வேணும். பெயரை சொல்லி தயக்கமாக அவள் விரலை காட்ட, என்ன மேடம், லவ்வர் பேரை வீட்டுக்கு மறைச்சு போட போறீங்களா? கழுக்கென சிரித்தாள் அந்த பெண். அச்சச்சோ, தப்பு தப்பு, என் அண்ணாவோட பேர் அது. போட இஷ்டம் இருந்தா போடுங்கோ, இல்லாட்டி விடுங்கோ. அனாவசியமா கேள்வி கேட்டு ஷாப்புக்கு வர்றவாளை சங்கடப்படுத்தாதீங்கோ என்று கோபம் கொண்டு அவள் எழப்போக, சோ சாரி சாரி மேடம், தெரியாம கேட்டுட்டேன், உட்காருங்க. இங்க வர பலரும் வீட்டுக்கு தெரியாம நான் சொன்ன மாதிரி தான் அவங்க அவங்க பாய் ஃப்ரெண்டு பேரை பிரைவேட் பார்ட்ஸ்ல ரகசியமா டேட்டு போட்டுக்கு போவாங்க, அதான் அப்படி கேட்டுட்டேன். மன்னிப்பு கேட்ட அந்த பெண் குழலி கேட்டது போலவே வெங்கட்ராமன் என்ற பெயரில் உள்ள we are என்ற எழுத்துக்களை வியில் இருந்து ஆர் தனியாக பிரிந்து பறந்து போவதை போல அவள் நடு விரலில் மோதிரம் போட்டால் மறைவதைப் போல அழகாக அச்சிட்டிருந்தாள். ஒவ்வொரு முறையும் ஊசி குத்தும் போதெல்லாம் குழலியின் மனம் படபடவென குற்ற உணர்ச்சியில் குத்தி குத்தி துளைத்ததை அவள்தானே உணர்ந்தாள். முதல் முறையாக வீட்டிற்கு தெரியாமல் ஒன்றை செய்திருக்கிறாள். அவர்கள் செய்யக்கூடாது என்று சொன்னதை மீறியும் இத்தனைக்கும் உடன் பிறந்த அண்ணனின் பெயர் எழுத்தைத்தான் அச்சு பதித்தாள். அதற்கே குற்றம் உள்ள நெஞ்சாக படபடத்து போனது. அந்த படபடப்பிலேயே சாலையில் இருசக்கர வாகனத்தை இயக்கியவள் சட்டென நடு வழியில் சடன் பிரேக் பிடித்து மூச்சு வாங்க வண்டியை விட்டு இறங்கவும் ஜோவென வானை பிளந்து மழை கொட்டவும் சரியாக இருந்தது. ச்சே, இப்பதான் அந்த வண்டி பஞ்சர் ஆகணுமா? பேசாம இந்த டேட்டு போடாம அப்பவே ஆத்துக்கு போயிருந்திருக்கலாம். அச்சோ, மழை வேற இப்படி வருதே, இப்ப எப்படி ஆத்துக்கு போறது? தன்னந்தனியாக சாலையின் ஓரம் ஒதுங்கி நின்று காலை தரையில் உதைத்து கொண்டவளுக்கு ஏனோ இதயமெல்லாம் தாறுமாறாக அடித்து கொண்டது.
வெங்கட்டுக்கு அழைக்க not reachable. தந்தைக்கு அழைத்தால் அவரும் போனை சட்டை பையில் போட்டுவிட்டு கடவுளை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அர்ச்சனை செய்து கொண்டிருப்பதால் கவனிக்கவில்லை. பரிமளத்திற்கு அழைக்க டிவி சீரியலில் மூழ்கிவிட்டார். மழையில் நனைந்த தேகம் குளிரில் நடுங்க தொடங்க திரும்ப திரும்ப தன் வீட்டின் அருகே போனில் அழைக்க முயற்சித்தவளை காரில் இருந்தபடி ரோஜா பூ தேகமுடையவளை அங்குலம் விடாமல் ரசித்திருந்தான் ருத்ரங்கன். என்றும் இல்லாமல் இன்று சம்பவங்கள் தொடர்ந்து வந்ததில் அடுத்தடுத்து முடிந்துவிட்டு வர பொழுதாகி போக நல்ல பிள்ளையாக நேராக ரோட்டை பார்த்து காரை ஓட்டி கொண்டிருந்தவனை தடுத்து நிறுத்தியது மதனின் குரல். அண்ணையா அண்ணையா, வதனா மழையில தனியா நிக்குது, காரை நிறுத்து. தெரியாமல் அவன் தோளை தட்டி சொல்லிவிட பலமான முறைப்பை வீசிவிட்டு சாலையில் பதிந்த பார்வை மழையில் நனைந்து குளிரில் நடுங்கி நிற்கும் தங்கச் சிலையை ஒரு நொடி ரசனையில் உருண்டது. அது வண்டி பஞ்சர் போல அண்ணையா, அதான் தனியா நிக்குது. நாம வேணும்னா நம்ம கார்ல அழைச்சிட்டு போலாமா என்ற மதன் குழலியின் வண்டியை நோட்டமிட்டு சொல்ல ருத்ரங்கனின் விழுங்கும் விழிகள் இரண்டும் பெண்ணவளை சிறிது சிறிதாக விழுங்கிக் கொண்டிருந்தன. என்னாச்சு அண்ணையா, ஒன்னும் பேச மாட்ற? ஒருவேளை உனக்கு வதனாவை கூப்பிட விருப்பம் இல்லையா? அவன் அமைதியில் மண்டை சூடு ஏறினாலும் அதை அவன் வெளியே சொல்ல முடியாதே. வெகுநேர அமைதிக்கு பிறகு மீண்டும் கார் சல்லென ஸ்டார்ட் செய்யப்பட்டதில் மதனின் தலை டேஷ்போர்டில் பலமாக முட்டி கொழுக்கட்டை போட்டு கொண்டது. அத்தனை வேகமாக ஸ்டார்ட் செய்யப்பட்ட காரில் பயந்த கோழி குஞ்சாக இப்போது குழலி அமர்ந்து நடுக்கத்தோடு ருத்ரங்கனை பார்த்திருக்க, வெளியே குழலியின் வாகனத்திற்கு காவலனாக மழையில் நனைந்து கொண்டு பரிதாபமாக நின்றிருந்தான் மதன். அத்தியாயம் பத்து. டே மதனே, அவகிட்ட போய் என்னாச்சுன்னு கேளு. ருத்ரனின் பார்வை மழையில் நனைந்த முல்லை மலராக இமைகள் படபடக்க நின்றிருந்த மாமி மீது மிக கவனமாக படிந்ததைப் போல அவளின் பஞ்சரான ஸ்கூட்டி மீதும் படிந்தே மீண்டது. அண்ணையா, பார்த்தா தெரியல, வதனா வண்டி பஞ்சர் போல அதான் நிக்குது. இதுல என்னத்த போய் தனியா கேட்க? பாவம் மதனின் பார்வை மாமியின் வண்டி மீது ஆராய்ச்சியில் இருந்ததால் ருத்ரங்கனின் முகத்தை பார்க்க தவறி போனவன் தொடையில் சிகரெட் சூடு ஆழமாக பதிந்ததில் ஆ அண்ணையா சத்தம் போட்டு அலற போனவன் வாயை என தீ பார்வையால் அடக்கி இருந்தான். இதோ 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 போய் கேட்கிற அண்ணையா. சிகரெட் சூடு பட்டு ஆழமாக காயம் பட்டதின் வலியை அவன் முன்பு காட்டிக் கொள்ளாமல் அடித்து பதறி வெளுக்கும் மழையில் இறங்கி ஓடி இருந்தான் மாமி முன்பு. என்னாச்சு வதனா, నువ్వు ఎందుకు ఎక్కడ ఉన్నావు? எதுக்கு இங்க நிக்கிறீங்க?
ஏதோ நன்கு பரிச்சயமானவன் போல கேட்கவும் அவன் தோற்றம் பார்த்து பயந்து போனாள் குழலி. பெயர்தான் மன்மதன், ஆனால் ஆள் பயங்கர டெரர் பார்ட்டி. ருத்ரங்கனிடம் அவன் காட்டும் அமைதியும் பொறுமையும் மற்றவர்களிடம் சிறு துளி கூட காட்ட மாட்டான். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான். இப்போது குழலியிடம் காட்டும் அக்கறையும் மரியாதையும் ருத்ரனும் குழலியும் வெவ்வேறு இல்லை என்று அவனது ஏழாம் அறிவு உணர்த்தி விட்டதாலோ என்னவோ. மீசையும் தாடியும் செம்பட்டை பிடித்த புதர் மண்டையும் பார்த்து பயந்து போன குழலி நான்கடி பின்னால் வைக்க, வண்டி பஞ்சரா வதனா? அவள் பயம் கொள்வது அறியாமல் அவன் முன் செல்ல மேலும் பயந்து போனாள். அதிலும் அவன் மொத்தமாக தெலுங்கில் பேச ஒரு மண்ணும் புரியாது. பதில் பேசாமல் போனை எடுத்து வெங்கட்டிற்கு கரம் நடுங்க அழைப்பதை காரில் இருந்து பார்த்தே இதழ் கோணி நகைத்தான் ருத்ரங்கன். டே நாயே, அவளுக்கு பாஷை புரியல, சட்டு புட்டுன்னு உனக்கு தெரிஞ்ச தமிழ்ல பேசு. காதில் மாட்டி இருந்த ப்ளூடூத் வழியாக கடுகடுத்ததில் சரி அண்ணையா என தலையாட்டி, அக்கடை எங்க காரு ஓரமா நிக்குது, வரீங்களா? பதட்டமாக உரைத்தவன் கன்னத்தில் கரம் நடுங்க அறைந்திருந்தாள். ராஸ்கல், யார் நீ? ஒரு பொண்ணு தனியா நின்னா தனியா கூப்பிடுவியா? ஒழுங்கா போயிடு, இல்ல என் அண்ணா கிட்ட சொல்லி முட்டிக்கு முட்டி தட்டி கம்பி என்ன விட்டுருவேன். கோவத்தில் குயில் ஓவராக சத்தமிட்டதும் தான் அவன் புத்தியில் உரைத்தது. அவன் உரைத்த அரைகுறை தமிழ் வசனம் வேறு மாதிரி மாறி போனதை பற்றி. ஐயோ வதனா, நான் இல்ல, எங்க அண்ணையா தான் உங்களை காருக்கு கூப்பிட்டாரு. கைகளை இல்லை என பதட்டமாக விரித்து ஆட்டி நன்றாக அவன் உளறி கொட்ட, யோ நீ கூப்பிட்டதே தப்பு, இதுல உன் நொன்ன வேற கூப்பிடுவானா? இருடா நோக்கு, அவனுக்கும் நான் யாருன்னு இப்பவே காட்டுறேன். கோபத்தில் பொங்கிய குயில் போனை எடுத்து மீண்டும் மீண்டும் வெங்கட்டிற்கு அழைக்க, அதுவோ not reachable என்ற வசனத்தை மாற்றுவேனா என்றது. வதனா, నేను చెప్పింది கொஞ்சம் அர்த்தமாయింది, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோயேன். பயத்தில் தமிழ் தெரியாமல் அவள் காலில் விழாத குறையாக அத்தனை பெரிய ரவுடி சிறுவன் போல கெஞ்சி கொண்டு இருப்பதை எதையும் கண்டு கொள்ளாத குழலி, நீ செப்பும் செய்ய வேண்டாம், சிலையும் செய்ய வேண்டாம், அக்கட ஓடு. அவன் பாணியிலேயே மூக்கு உடைத்து, இன்னும் இவ போனை எடுக்காம அப்படி என்ன வேலை பார்த்துட்டு இருக்கா? உதட்டசைவில் வெங்கட்டை திட்டிக் கொண்டிருக்க, இக்கட என்ன சத்தம்? ருத்ரனின் கணீர் குரலில் குழலியின் கையில் சிக்கி சின்னாபின்னமான அலைபேசி தவற விட்டு திடுக்கிடலோடு துள்ளி பிடித்தாள் அவள். கம்பீர தோற்றத்தில் அரைக்கை சட்டையில் புஜங்கள் புடைத்து திமிர நின்றிருந்த ருத்ரங்கனை ஸ்லோ மோஷனில் நிமிர்ந்து பார்த்தவளது கண்கள் அகல விரிந்து இமைக்க மறந்து சில கணங்கள் பார்த்தவளாக, இவாளா, இவ எங்கென்ன பண்றா என்ற யோசனையோடே பாவமாக இருவரையும் பார்த்திருந்த மதனை முறைத்து வைத்தாள் குழலி. இருவரிடமும் பேசாமல் அவ்விடம் விட்டு நகரப்போக, நானும் வீட்டுக்கு தான் போறேன், கார்ல ஏறு. அதிகாரமாக அவன் அழைத்த விதத்தில் ஆ என புரியாமல் கண்களை உருட்டி உருட்டி பார்த்த குயிலின் அழகினை இத்தனை அருகில் பார்த்தும் அவன் பொறுமை காத்து நின்றது நிச்சயம் குழலியின் நல்ல நேரம்தான். இவன் ஏன் ஆளுதான், நான் தான் உன்னை கூப்பிட்டு விட்டேன். அவன் மொழி தெரியாம சொதப்பிட்டான், வந்து ஏறு. நிதானமாக உரைத்த ருத்ரங்கனை உறைந்த நிலையில் பார்த்தான் மதன். சொன்னது புரியல? இப்போதைக்கு மழை நிக்காது, வந்து வண்டியில ஏறு. அவன் அதட்டிய அதட்டலில் ஏற்கனவே ஈரம் சொட்ட சொட்ட நடுங்கிக் கொண்டிருந்த மெல்லிய தேகம் சட்டென மேலும் நடுங்கி போக, ஏனோ அவன் பயங்கர தோற்றம் கண்டு எதிர்த்து பேசவோ அடுத்த வார்த்தை பேசவோ வார்த்தை எழாமல் அவன் கை நீட்டிய பக்கம் இருந்த காரின் பக்கம் சென்று பின் சீட்டில் ஏற போகவும், ஓய் பின்னாடி இல்ல முன்னாடி ஏறு. மீண்டும் அவனது கணீர் குரலில் இதயம் திடுக்கிட்டவளாய் தயக்கமாக முன் சீட்டில் அமர்ந்தாள். நம்ம அண்ணையாவாது கத்தி துப்பாக்கியால பேசாம வாயை திறந்து பேசுறது, ஒருவேளை ஆவி கீவி பூந்துருச்சா என்ற தீவிர யோசனையில் மதன் இருக்கும் போதே ருத்ரன் அவன் தலையில் தட்டி அழைத்த விதத்தில் தலை டாப் தனியாக கழண்டு போகும் வழியில் செப்பண்ணையா என்றான் தலையை தேய்த்தபடி. அசிங்கமா தாண்டா செப்பணும், உன்னை என்ன பண்ண சொன்னா என்ன பண்ணி வச்சிருக்க, வண்டியை பஞ்சர் ஒட்டி எடுத்துட்டு வா, உன்னை வச்சுக்கிறேன் என்று பற்களை கடித்து விட்டு ருத்ரன் நடையை கட்டியதும் தான் உள்ளடங்கிய மூச்சே வெளிவந்தது. காரில் அமைதியான சில நிமிட பயணம். ருத்ரனின் அருகில் இருப்பது ஏனோ பயங்கரமான டெவிலின் அருகில் இருப்பதை போன்ற மூச்சடைக்கும் உணர்வு போல தோன்றியது குழலிக்கு. அதிலும் அவன் அடிக்கடி பார்க்கும் பார்வையில் உடல் எங்கும் ஊசி குத்துவதை போல ஒரு மாதிரி கூசி போக, கார் எங்கும் ஏதோ ஒப்பாத இரத்த வாடை வீசுவது போல குடலை பிரட்டும் உணர்வு. உணர்வெல்லாம் வேண்டாம் தாயி, அது உண்மையாவே ரத்த வாடைதான். ஆளை வெட்டி அருவாள்ல தெரிச்ச ரத்தத்தை கூட சுத்தப்படுத்தாம பின் சீட்ல கரையாக கிடக்கவும் தான் உன்னைய முன் சீட்ல உட்கார வச்சது. இல்லைனாலும் உனக்கு சீட்டு முன்னாடிதான். வாந்தி வந்தாலும் அவ முன்னாடி எடுக்காம பதமா நடந்துக்கத்தா, இல்லாட்டி பிள்ளை வாந்தியா எடுக்க வச்சு போடுவான் கேடி. அவசரப்பட்டு இவன் காரில் ஏறி விட்டோமோ என்று அவள் நினைத்திருக்கும் போதே, மழை நேரத்துல எங்க தனியா போயிட்டு வர? கொஞ்சமும் அடங்காத குரல் காரின் தனிமையில் உயர்ந்து வந்தது. ஆ அதுவா, ஆத்துல சும்மா இருக்க போர் அடிச்சது, அதான் பீச் பார்க்குன்னு சுத்தி பார்க்க வந்தேன். ஆனா பாருங்கோ, திரும்ப வரும்போது வண்டி பஞ்சர் ஆகி மழை வரும்னு எதிர்பார்க்கல அண்ணா. அவள் பேச தொடங்கும் போதே அத்தனை ஆர்வமாக அவள் குரலை கேட்டு கொண்டு வந்தவன் கடைசியாக அவள் உச்சரித்த அண்ணா என்ற வார்த்தையில் ஆர்வம் வடிந்து கோபம் எக்கச்சக்கமாக பெருகி போனது.
ஆமாண்ணா, நீங்க என்ன இந்த பக்கம் வேலைக்கு போயிட்டு வரலா? சற்று சகஜமாக பேச்சு கொடுத்தபடி அவன் பக்கம் திரும்ப ஆத்திரத்தை அடக்கி கொண்டு மாமையின் அருகாமையில் ஒரு மாதிரி கிக்காக உணர்ந்தவனாக, ரெண்டு பேரை வெட்டி வீசிட்டு வரேன், ஒருத்தனை முண்டமா இன்னொருத்தனை ரெண்டு பீஸா. அவன் கூலாக உண்மை சொன்னதில் அட பெருமாளே நெஞ்சில் கை வைத்து ஒரு நொடி திகைத்து போனாள். ஏன் இப்படி விளையாடுறேன்? இன்னைக்கு நெஞ்செல்லாம் அப்படியே படபடப்பா வருது. ஆமா, என்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தாளே அந்த ஆள் யாரு? இது வரைக்கும் நான் அவளை பார்த்ததே இல்லையே. உங்க தம்பி அண்ணா? மீண்டும் பிபி எகிரி போனது குழலியின் அண்ணாவில். சொல்லுங்கோ, யாரவா? உங்க தம்பியா? விடாமல் கேட்டதில் ஆமா என்றான் ஒற்றை பதிலாய். ஓ, அவ என்கிட்ட என்ன பேசிட்டு இருந்தான்னு புரியாம பயத்துல அவளை தப்பா நினைச்சிட்டேன். திரும்ப பார்த்தா ஒரு சாரி கேட்கணும். நீங்களும் உங்க தம்பியை நான் அடிச்சேன்னு தப்பா எடுத்துக்காதில்லண்ணா. மீண்டும் அவள் அண்ணாவில் பொறுமை முற்றிலுமாக உடைந்து கோபத்தில் மீசை துடிக்க அவள் பக்கம் திரும்பி, ஏய் என முறுக்கிய கைவிரல் நீட்டி ஏதோ கடும் கோபத்தில் கர்ஜிக்கும் முன்பு குழலியின் அலைபேசியின் ரிங்டோனில் எரிச்சலானான் ருத்ரங்கன். இருப்பது ஒரு மனது, இதுவரை அது எனது. என்னை விட்டு மெதுவாய் அது போக கண்டேனே. இது ஒரு கனவு நிலை, கரைத்திட விரும்பவில்லை. கனவுக்குள் கனவாய் என்னை நானும் கண்டேனே. எனக்கென்ன வேண்டும் என்று ஒரு வார்த்தை கேளு நின்று, இனி நீயும் நானும் ஒன்று என சொல்லும் நாளும் என்று. அவளது தற்போதைய மனதிற்கு ஏற்றாற் போல வைத்திருந்த அழகான பாடல் வரிகள் ரிங்டோனில் ஒலித்துக் கொண்டிருக்க, முழுதாக அவளது அலைபேசி நனைந்திருக்கவே சட்டென ஸ்வைப் செய்து அட்டன் செய்ய முடியாமல் முதல் முறை முழுதாக ரிங்காகி இரண்டாம் முறையில் எப்படியோ அட்டன் செய்து காதில் வைத்தவளது முகம் பிரகாசமானது. என்ன மாமி, ரொம்ப பிஸியோ? அந்த பக்கம் மென்மையாக ஒலித்தது கிருஷ்ணாவின் குரல். அதெல்லாம் இல்ல, போன் மழையில நனைஞ்செடுத்து அதான் அட்டன் பண்ண முடியாம போயிடுத்து. நீங்க சொல்லுங்கோ, ஏன் போன் பண்ணேன்? கொஞ்சம் குரல் குழைந்து பேசுவதிலேயே அறிந்து கொண்டான் அவள் யாரோடு பேசுகிறாள் என்று. அதில் சிறிது சிறிதாக கோபம் தலைக்கேற அவளது உச்சி முதல் பாதம் வரை அளந்து கொண்டிருந்தவன் பார்வை மொபைல் பிடித்து பேசிக் கொண்டிருந்த வெண்மையான கை விரலில் புதிதாக போட்டுக்கொண்ட டாட்டூ சிவந்து கன்றி போன நிலையில் பட்டதும் கண்கள் சுருங்க அவ்வெழுத்தை கண்டான்.
We are என்று சிறிதாக இருந்த எழுத்துக்களை புருவ முடிச்சோடு கண்டு அவள் பேசுவதையும் உன்னிப்பாக உள்வாங்கிக் கொண்டிருந்தவன் இதழில் மர்ம புன்னகை தோன்றி மறைந்தது ஏனோ? வேயின் பக்கத்தில் உள்ள ஆறுக்கு அவன் பெயரை பொருத்தி பார்த்தவனோ? நாளை கழிச்சு மறுநாள் நல்ல நாளா, முகூர்த்த புடவை அன்னைக்கே எடுத்துக்கலான்னு உங்காத்துல எங்காத்துல பேசி முடிவு எடுத்திருக்கா. அதனால நாளைக்கே ஆத்துல எல்லாரும் ஆந்திரா கிளம்பி வரா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆமா, உங்க ஆத்துல இருந்து எல்லாரும் வரான்னா என்ன அர்த்தம்? நீங்க இங்க வரலையா என்றாள் எதிர்பார்ப்போடு. எனக்கும் வரணும்னு ஆசைதான் மாமி, அதுலயும் உன்னை பார்க்க வர அவ்வளோ ஆர்வம். ஆனா பாரு, முக்கியமான ப்ராஜெக்ட்ல மாட்டின்னு இருக்கேன். அதுக்காகத்தான் உங்க எல்லாரையும் தஞ்சாவூருக்கு புடவை எடுக்க வர சொன்னேன். ஆனா உன் அண்ணா வெங்கட் தான் கேஸ் இருக்கு பூசணிக்காய் இருக்குன்னு எல்லாத்தையும் கெடுத்துட்டான். அவளை பார்க்க வர முடியாத கோபத்தில் அவன் பற்களை கடிக்கவும் மென் புன்னகை அவள் இதழ்களில். சரி விடுங்கோ, இதுக்காக எல்லாமா ஃபீல் பண்ணுவா? கல்யாணத்துக்கு முன்னாடி நாம மீட் பண்ண கூடாதுன்னு இருக்கோ என்னவோ. பெருமூச்சு விட்டவளுக்கும் அவனை பார்க்க முடியாதோ என்ற ஏக்கத்தில் முகம் சுருங்கி போனது. ஏய் என்ன நீ நாளைக்கு வர முடியாதுன்னு சொன்னா அதோட கல்யாணம் வரைக்கும் வரமாட்டேன்னு அர்த்தம் ஆயிடுமா? நாளைக்கு தான் மாமி வர முடியாது, ஆனா முகூர்த்த புடவை எடுக்கும்போது கண்டிப்பா நான் வந்துடுவேன், நீ வருத்தப்படாத சரியா என்று கிருஷ்ணா சமாதானம் செய்ததில் பளிச்சிட்ட முகத்தோடு அருகில் ஒரு டெரர் பாய் அவளை வில்லங்கமாக பார்த்து கொண்டு அமர்ந்திருப்பதையே மறந்து போனவளாய் வெட்க புன்னகையோடு சில கதைகள் பேசி அவள் முடிக்கவும் வீடு வரவும் சரியாக இருந்தது. ரொம்ப thanks அண்ணா, நீங்க மட்டும் சரியான நேரத்துக்கு வரலனா இந்நேரம் வரைக்கும் நான் அங்கேதான் மழையில தனியா நின்னுட்டு இருந்திருப்பேன். சரி நான் வரேன். அரிசி பற்கள் தெரிய அவன் பதிலை எதிர்பாராமல் நன்றி உரைத்து விட்டு கார் கதவை திறக்க போனவரின் கரத்தை சட்டென்று பிடித்து இழுத்த ருத்ரன் அவள் என்னதென உணரும் முன்பே யோசிக்காமல் லபக்கென அவள் மென் இதழில் அவன் வன் இதழை அழுத்தமாக பொருத்தி அவள் அண்ணா என்று அழைத்ததற்கெல்லாம் சேர்த்து தண்டனையாக பெண் அவளின் இதழில் வண்டாக மாறி மரகத தேன் குடித்திருந்தான்.